அன்பு நேயர்களே, இனிய வணக்கம். வருகின்ற ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை சஷ்டி விரதம். இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகப்பெருமானுக்குரிய நாளான சஷ்டி விரத நாளில் இந்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் வாங்கி வையுங்கள். சஷ்டி விரத நாளிலும் இந்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் வாங்கி வைக்கலாம். அல்லது ஒரு நாளைக்கு முன்பாக முன்பாகவும் இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டில் வாங்கி வையுங்கள். கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வீட்டில் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வீட்டில் இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், சந்தேகங்களாக இருக்கட்டும், நீண்ட நாள் கணவன் மனைவி பிரச்சனைகள், குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய வீட்டில் உடல் ஆரோக்கியம் எப்பொழுதும் சரியில்லாமலே போய்கொண்டிருக்கிறது. எதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த பொருட்களை மட்டும் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுங்க. கண்டிப்பா இதனால் பெரிய அளவில் மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக ஏற்படும். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமான நம்ம முருகப்பெருமானின் அருளை பெற உன்னதமாக கருதப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது விளங்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நம்முடைய வீட்டில் வாங்கி வைக்கணும். முதலாவதாக முருகப்பெருமானின் திருவுருவம் இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படம், முருகப்பெருமானின் அழகிய படம் அல்லது விக்கிரகம் இருக்கக்கூடிய படத்தை நம்ம முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி விரத நாளில் இந்த ஒரு பொருளை படத்தை வாங்கி நம்ம நம்முடைய வீட்டில் வைப்பது மிகவும் சிறப்பு. இதனால் முருகப்பெருமானே நம்முடைய வீட்டில் வந்து இருப்பதாக அனைவரும் நம்பப்படுவார்கள். வேலுடன் இருக்கக்கூடிய வடிவத்தையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் சஷ்டி விரதம் நாளில் வாங்கி வைத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். சுப்பிரமணியர், பாலமுருகன் அல்லது வேலவன் வடிவம், இந்த வடிவத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய திருவுருவத்தையோ படத்தையோ வாங்கி உங்களுடைய வீட்டில் வைப்பது மிகவும் சிறப்பு. இரண்டாவதாக விளக்கு அல்லது தீப பொருட்கள், பித்தளை அல்லது வெள்ளி அகல் விளக்குகளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு நாளில் வாங்கி வைக்கலாம். நெய் அல்லது நல்லெண்ணெயை வாங்கலாம். பஞ்சுத்திரி அல்லது பருத்தி திரியையும் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைப்பது, அதுவும் இந்த ஒரு நாளில் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னா மிகவும் சொல்ல சிறப்பு. சூடம் அதாவது கற்பூரம், இதனையும் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜையில தினமும் பயன்படுத்துவீங்க. இந்த பொருட்கள் அனைத்தும் நம்முடைய வீட்டு பூஜையில தினமும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் இந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா முருகப்பெருமானுக்குரிய நாள், அதுதான் இந்த சஷ்டி விரத நாள். இந்த ஒரு நாளில் நீங்கள் தீபம் ஏற்றுவது பாவ நாசமாக கருதப்படும். செஞ்ச பாவங்கள் அனைத்திற்கும் புண்ணியத்தை தேடும் வகையில் அந்த தீபமானது பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவதாக பூஜைக்கு ஏற்ற மலர்களை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் வாங்கி வைக்கலாம். செவ்வந்தி, அரளி, ரோஜா, தாமரை இது அனைத்தும் இருந்தது என்றால் மிகவும் சிறப்பு. செம்மையான செம்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை முருகனுக்கு மிகவும் பிடிக்குமா? அப்படிப்பட்ட மலர்களை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு நாளில் வாங்கி வைத்து வழிபடுங்கள். மிகவும் பெரிய அளவில் உங்களுடைய வீட்டில் மாற்றங்களானது பெரிய அளவில் நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். நைவேத்திய பொருட்களாக தேங்காய், பல வகைகள், வெல்லம், பச்சரிசி, பால் இதையும் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு நாளில் நீங்கள் வாங்கி வையுங்கள். கண்டிப்பாக இதனாலும் பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வேறு ஏற்பட தோன்றும். விரதத்திற்கான உணவுப் பொருட்கள்னு சின்ன உணவுப் பொருட்கள் வந்து இருக்கிறது. பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி, இந்த அரிசியையும் நீங்கள் விரத விரதத்திற்கான ஒரு பொருளாக உங்களுடைய வீட்டில் வாங்கி வைக்கலாம். பருப்பு வகைகளையும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு நேரத்தில் வாங்கி வையுங்க. உப்பு இல்லாத அல்லது சாத்விக உணவுப் பொருட்களை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் வாங்கி வைக்கலாம். விரத நாளில் தாமச உணவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்ததாக அர்ச்சனை அல்லது பூஜை பொருட்களை நீங்கள் எப்பொழுதும் இந்த ஒரு நேரத்தில் தான் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் சிறப்பு. குங்குமம், சந்தனம், விபூதி, அகர்பத்தி அல்லது தூபம், பஞ்சாமிர்தம் போன்ற பொருட்களை நீங்கள் இந்த ஒரு வீட்டில் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைக்கலாம். இந்த பொருட்களை எல்லாம் வாங்க வேண்டிய ஒரு நேரம்னா சஷ்டி விரத நாள் தான். அதுவும் இந்த ஒரு நாளில் நீங்கள் வாங்கி அதையும் முருகப்பெருமானுக்கு முதலாவதாக அந்த ஒரு நாளில் நீங்கள் அந்த ஒரு நாளில் இருந்து நீங்கள் ஆரம்பித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததாக வேல், சின்ன வடிவம், பித்தளை அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட வேலை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைக்கலாம். பூஜை அறையில் வச்சீங்க அப்படின்னா அது பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்லோகம் அல்லது பக்தியால் எழுதப்பட்ட நூல்கள், கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கள், திருப்புகழ் பாடல்கள், இது அனைத்தையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் வாங்கி வைப்பது மிகவும் சிறப்பு. சுத்தம் செய்ய பொருட்களாக கருதப்படக்கூடிய சுத்தமான துணி, கோமிய நீர், கங்கை நீர் இது இருந்துச்சு அப்படின்னா மிகவும் நல்லது. இந்த கோமிய நீரையும் கங்கை நீரையும் நீங்கள் வாங்கி உங்களுடைய வீடு முழுவதும் இந்த ஒரு நாளில் நீங்கள் தெளித்து விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய எண்ணங்கள் அனைத்தும் உங்களுடைய வீட்டை விட்டு விலகிவிடும். மஞ்சளையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் வாங்கி உங்களுடைய வீட்டு பூஜையில வைத்தாலும் சிறப்பு. இல்லை என்றால் உங்களுடைய வீட்டு சமையலறையில் வைத்தாலும் மிகவும் சிறப்பு. தானம் செய்ய வேண்டிய சில பொருட்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக அன்னதான பொருட்களை நீங்கள் தானம் செய்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. பால், பழம், உடை இந்த மூன்றையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் மற்றவங்களுக்கு முடியாமல் இருப்பவர்களுக்கு தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குழந்தைகளுக்கு கல்வி உதவி, கல்வி சம்பந்தமாக ஏதாவது பேனா, பென்சில் வாங்கி கொடுப்பது போன்ற உதவியையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யலாம். கண்டிப்பாக இதனால் உங்களுடைய குழந்தைகளின் கல்வியானது மிகவும் நன்றாக இருக்கும். சஷ்டி விரதத்தின் பலன்கள் அப்படின்னா குடும்பத்தில் அமைதியே இல்லை அப்படின்னு கூறுபவர்களுக்கு இந்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து சஷ்டி விரத நாளில் வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் அமைதியானது ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள், தடைகள் அனைத்திற்கும் ஒரு விடுபாடானது இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் இதன் மூலம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். வேலை, கல்வி முன்னேற்றம் இதிலும் உங்களுக்கு வெற்றியானது இருக்கும். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு நம்பகரமாக கிடைக்கும். வேலன் அருளால் வாழ்வு வளமாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த சஷ்டி விரத நாளில் இந்த மேலே நம்ம கூறின அனைத்து விதமான பொருட்களையும் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து மனதார முருகனை வழிபடுங்க. நிச்சயமா முருகனோட அருளானது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்க.
அவங்களும் இதை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காம முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி விரத நாளில் இந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்து ஏற்படும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.